ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்னைக்கு மருமகனை கொன்ற மாமனார் ராவணனின் மகன் இந்திரஜித்தின் கதை பற்றி கூறப்போகிறேன். நாம் தமிழ் புத்தாண்டை சித்திரை ஒன்றாம் தேதி கொண்டாடுகிறோம். அதுபோல் தெலுங்கு, கன்னடம் பேசும் மக்கள் புத்தாண்டை யுகாதியாக கொண்டாடுகிறார்கள். அந்த புத்தாண்டு நாளில் அவர்கள் இராமாயண கதையை கேட்பதை புண்ணியமாக கருதுகிறார்கள். நாமும் ஒரு வித்தியாசமான கதையை இந்த புத்தாண்டில் கேட்போம். மேக்நாத் பாத் காவியா என்ற வங்காள மொழி காவியம் வால்மீகி இராமாயணத்தில் இடம்பெறாத சுலோச்சனா என்பவள் பற்றிய குறிப்பை கூறுகிறது. தேவர்களின் தலைவனான இந்திரனை ராவணனின் மகன் இந்திரஜித் கைது செய்தான். அப்போது அவனை விடுவிக்கும்படி பிரம்மா கேட்டுக்கொண்டார். அதற்கு இந்திரஜித், எனக்கு சாகா வரம் கொடுத்தால் நான் இந்திரனை விடுவிக்கிறேன் என்று கூறினார். இறந்தவர் பிறப்ப பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும் என்பது நியதி என்று பிரம்மா சொன்னார். அதற்கு, அப்படியானால் என்னை என் மாமனார் தான் கொல்ல வேண்டும். அவர் பதினான்கு ஆண்டுகள் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்க வேண்டும். நான் யாகம் செய்யும் போதுதான் என்னை கொல்ல வேண்டும் என்று மூன்று நிபந்தனைகளை விதித்தான். அதற்கு பிரம்மாவும் ஒப்புக்கொண்டார். பெண் கொடுத்த மாமனார் மருமகனை கொல்ல மாட்டார். அதேபோல் யாராலும் பதினான்கு ஆண்டுகள் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்க முடியாது. யாய யாகம் செய்பவர்களை யாரும் தீங்கு செய்ய மாட்டார்கள். அதனால் புத்திசாலித்தனமாக யோசித்து இந்த மூன்று வரங்களை பெற்றுக்கொண்டான் இந்திரஜித். இராமாயண போரும் வந்தது. போரில் வெற்றி பெறுவதற்காக பிரத்யங்கரா தேவியை வணங்கி நிகும்பலா யாகம் செய்தான். அந்த யாகத்தின் போதே லட்சுமணன் அவனை அழித்தான். அப்போது போர்க்களத்தில் மரண வேதனையுடன் இருந்த இந்திரஜித் பிரம்மாவை நினைத்தான். பிரம்மாவும் அங்கு வந்தார். எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி எனக்கு மீறிவிட்டீர்களே என்று கேட்டான். அப்போது பிரம்மா கூறினார், நியாயப்படிதான் உன் மாமனார்தான் உன்னை வதம் செய்திருக்கிறார். உன் மனைவி சுலோச்சனா நாகலோக அரசன் ஆதிசேஷனின் மகளாவாள். அந்த ஆதிசேஷன் தான் லட்சுமணனாக அவதாரம் எடுத்துள்ளார். அதனால் அவர் கையினால் தான் நீ வதைக்கப்பட்டுள்ளாய் என்று கூறினார். மேலும் லட்சுமணன் ராமனுடன் காட்டிற்கு வரும்போது பதினான்கு ஆண்டுகள் உண்ணாமலும் உறங்காமலும் தன் அண்ணனை காப்பதாக தன் தாய் சுமத்திரையிடம் சத்தியம் செய்து கொடுத்துள்ளான். லட்சுமணன் ஆதிசேஷனின் அம்சமாவான். பாம்புகள் எப்போதும் உண்ணாமலும் உறங்காமலும் இருப்பது நியாயமே என்பதை நீ உணர் அறிந்திருப்பாய். மேலும் யாகம் செய்யும்போது உன்னை கொன்றதற்கு காரணம் நீ பொதுநலத்திற்காக யாகம் செய்யாமல் உன்னுடைய சுயநலத்திற்காக யாகம் செய்தாய். அதனால் நீ அழிந்ததும் நியாயமே என்றார். எத்தனைதான் புத்திசாலித்தனமாக வரம் பெற்றிருந்தாலும் கெட்டவர்கள் அழிவது உரிதுதான் என்பது இந்த என்பதற்கு இந்த இந்திரஜித்தின் வாழ்வு ஒரு உதாரணமாகும். நாமும் இந்த புத்தாண்டில் இருந்து நல்ல வா நல்ல கதையை கேட்ட நாமும் இந்த புத்தாண்டில் இருந்து நியாயமான வழியில் செல்வோம் என்று உறுதி எடுப்போமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.